புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 15 84.
சுவிஸ் தமிழ் டிவி பெருமையுடன் வழங்கும் ஆளுமைகள். இது சுவிஸ் மண்ணில் சாதனைகள் படைக்கும் தமிழர்களின் புரட்டப்படாத பக்கங்கள்.
சுவிட்சர்லாந்தில் உயர்நிலை பள்ளிகள் ஜிம்னாசியம் என அறியப்படும் கல்லூரியாகும். கல்லூரி காலத்தை வெற்றிகரமாக முடித்தவுடன் பொது பல்கலைக்கழக நுழைவுத் தகுதி சான்றிதழை வழங்குகின்றன. இது சுவிஸ் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சுவிஸ் அளவிலான அங்கீகாரத்திற்கு சுவிட்சர்லாந்து நடுவண் அரசும் மாநில அரசுகளும் இணைந்து பொறுப்பாக இருக்கின்றன. இந்த கல்லூரிகளின் நோக்கம் பொது அறிவை ஆழப்படுத்துவதும் பல்கலைக்கழக நுழைவுத் தகுதியை பெறுவதுமாகும். சுவிட்சர்லாந்து நடுவண் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மத்தூரா சான்றிதழ் பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் நேரடியாக சேர்வதற்கு அனுமதிக்கிறது. மத்தூரா பாடத்திட்டத்தின் காலம் மாநிலத்திற்கு மாநிலம் மாறுபடுகிறது. சுவிட்சர்லாந்தின் மத்தூரா இறுதி திட்ட வேலை, சுருக்கமாக மத்தூரா வேலை என்பது பொதுவாக ஜிம்னாசியத்தின் இறுதியாண்டில் தயாரிக்கப்படும் ஒரு சுயாதீன எழுத்து திட்டமாகும். இது மத்தூரா சான்றிதழின் முக்கிய அங்கமாகும். அத்துடன் மாணவர்களின் அறிவியல் மற்றும் முறையான திறமைகளை வெளிப்படுத்த உதவுகிறது. இவ்வழியில் பேர்ன் மாநிலத்தில் அமைந்துள்ள நொய்பல் ஜிம்னாசியத்தில் சட்டம் மற்றும் பொருளாதாரத்துறையில் கல்லூரி கல்வியினை நிறைவு செய்யும் அம்பலன் முருகவேள் தனது ஒப்படை பணிக்கு அனைவரையும் மீர்த்த ஒரு தலைப்பாக சமாதானத்தின் சாம்பல் என்பதை தேர்வு செய்திருந்தார். சமாதானத்தின் சாம்பல் என்பது போர் முடிந்த பிறகு மக்கள் எவ்வாறு உணர்கிறார்கள் என்பதை நடனத்தின் மூலம் வெளிப்படுத்தும் ஒரு தனித்துவமான ஒப்படை முத்திரையாக மிளிர்ந்தது. போர் இழப்பையும் அதேவேளை பார்வையாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தங்கள் பிரியமானவர்களையும் தாயகத்தையும் இழந்தபோது அனுபவிக்கும் வலி, தனிமை மற்றும் இழப்பை உணர வைப்பதாக அமைந்தது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு குரலை வழங்கி அவர்களின் அனுபவங்களை புரிந்து கொள்ள உதவுவதே இதன் நோக்கம் என அம்பலன் குறிப்பிட்டார். இவர் குறித்த இலக்கை எட்டிவிட்டார் என்பதை கடந்த 11/12/2024 இவரது ஒப்படையினை கண்ணுற்று அனைவரும் ஏற்றுக்கொண்டு கைதட்டி மதிப்பளித்து உறுதிப்படுத்தினர். இந்த படைப்பு மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. இவற்றில் பல்வேறு மனநிலைகள் மற்றும் வாழ்க்கை கட்டங்களை வெளிப்படுத்தியிருந்தது. அடக்கம் ஒன்று, இது ஒரு வகுப்பறையில் இடம்பெறுகிறது. இது மாணவர்களின் மகிழ்ச்சியான கவலையற்ற வாழ்க்கையை வெளிப்படுத்துகிறது. அடக்கத்தின் முடிவில் அவர்கள் வகுப்பறையை விட்டு வெளியேறி தங்கள் சுதந்திரத்தை அனுபவிக்கிறார்கள். இந்த தப்புதல் இளைஞர்களின் இலகுத்தன்மையையும் சுதந்திரத்தையும் எடுத்து காட்டியது. அடக்கம் 2, இது பரதநாட்டியத்தின் மூலம் விளக்கப்படுகிறது. இந்த அடக்கத்தில் உளநிலை மெல்ல மாறுகிறது. நடனத்தின் இயக்கங்கள் மற்றும் சைகைகள் மகிழ்ச்சியான இலகுத்தன்மையிலிருந்து பதற்றமடைந்த வலிமையான உணர்வுகளுக்கு மாறுவதை வெளிப்படுத்துகின்றன. ஒரு திருப்பம் விரைவில் நிகழவிருக்கிறது என்பதை இது தெளிவாக உணர்த்துகிறது.
சுற்றுப்புறத்தின் ஒளி நிழல் மாற்றங்களும் இந்த உணர்வை மேலும் வலுப்படுத்தி இருந்தன. அடக்கம் 3. போர் முடிந்த பிறகு முக்கிய பாத்திரம் தனியாக இருக்கும். தன்னுடைய அன்பிற்குரியவர்களின் இல்லை, தன்னுடைய தாயகம் அழிக்கப்பட்டது. ஒரு இருண்ட காட்டில் அத்துடன் அழிந்த நகரத்தில் நடனமாடும் இந்த பாத்திரம் தனது வலியையும் நம்பிக்கை இழப்பையும் வெளிப்படுத்தி நின்றது. இந்த அடக்கம் போர் விளைவுகளை சமாளிப்பதும் வாழ்க்கையை மீண்டும் உருவாக்குவதும் எவ்வளவு கடினம் என்பதை ஒலி ஒளி காட்சிகளால் வெளிப்படுத்தி உள்ளத்தில் நிலைத்து நிற்கிறது. சமாதானத்தின் சாம்பல் நடனம் உணர்வு பூர்வமான காட்சிகள் மற்றும் சினிமாவியல் தொழில்நுட்பங்களை இணைத்து ஒரு தனித்துவமான அனுபவத்தை உருவாக்குகிறது. நிறமாற்றங்கள், ட்ரோன் காட்சிகள் மற்றும் துறைசார் திரை அறிவுடன் சிறப்பான இயக்கங்கள் மூலம் இந்த கதையை வலிமையாக உரைத்துள்ளார் அம்பலன். அம்பலன் தெரிவு செய்திருக்கும் இந்த ஒப்படை திட்டம் வெறும் ஒரு நடன தொகுப்பாக மாத்திரம் பார்க்க முடியாது. போரின் விளைவுகளை பற்றி சிந்திக்கவும், இரக்கம் காண்பிக்கவும், இழப்பு, நம்பிக்கை மற்றும் வலிமையாகிய தலைப்புகளை புரிந்து கொள்ளவும் ஒரு அழைப்பாகவும் உள்ளது. பொருத்த தொகுப்பு என்பது ஒரு திரைப்பட தொகுப்பு உத்தியாகும். இதில் ஒரு இயக்கத்தின் நடுவில் திரை தொகுப்பு வெட்டப்பட்டு அதன் தொடர்ச்சி வேறு ஒரு படக்காட்சியின் மூலம் முன்னேற்றப்படுகிறது. இது இரண்டு காட்சிகளையும் இணைக்கும் கடினமான முறையாகும். மூன்று கட்டங்களாக திரைப்படத்தை அமைத்திருந்த அம்பலன் வெவ்வேறு நிகழ்வுகளை ஒரு நேரத்திலும் இடத்திலும் வேறுபட்ட காட்சிகளை படத்தின் போக்கிற்கு ஒத்த முறையில் இயக்கி திரை தொகுப்பில் ஒரு கோட்டில் இணைத்துள்ளார். இத்தகைய வடிவம் இந்த படத்திற்கு மிக பொருந்தி போயுள்ளது. திரையில் நாம் காணும் மனித உணர்ச்சிகளை ஒரு தொடர்பு உள்வாங்கி வெளிப்படுத்த இம்முறை கை கொடுத்துள்ளது. இதனை அம்பலனின் திரையினை கண்ணுற்ற ஆசிரியரும் பாராட்டினார். மூன்று பாட்டுகளை கொண்டு மூன்று காட்சிகளை தென்னிந்திய திரைப்பாடல்களை உள்ளடக்கி ஈழத்தின் வலியாகவும் எந்நாட்டவர் காண்கினும் தம் வலியாக ஏற்கக்கூடிய வடிவிலும் தொய்வின்றிய காட்சிகளுடனும் துள்ளலிசை நடனம் கற்ற அம்பலன் தென்னார் சிவன் கூத்தான பரதத்தை கையில் எடுத்து விரைந்து கற்று பொருத்தமாக காட்சிப்படுத்தி பெறக்கூடிய உச்சி புள்ளிகளை பெற்று சிறந்த ஒப்படையாக்கி அளித்துள்ளார். இதனை அனைத்து தமிழர்களும் பாராட்டலாம். ஈழத்தமிழ் மாணவர்கள் தமது கல்வி ஒப்படைக்கு எமது இனத்தின் வலியின் ஒரு சிறு விகிதம் தன்னும் எடுத்து சொல்ல வேண்டும் எனும் எதிர்பார்ப்பு பல்லாயிரம் தமிழ் மக்களுக்கு உண்டு. சில தமிழ் மாணவர்கள் தவறான வழிகாட்டலில் இணையத்தின் உண்மைக்கு புறம்பாக தமிழ் மக்களது வரலாற்றை தெரிவு செய்து பரப்பியிருக்கும் தகவல்களை உசா துணையாக்கி அளிக்கும் ஒப்படைகள் அளிக்கும் அவலம் ஆங்காங்கே கண்ணுற்றுள்ளோம். இந்த திறன்கள் இவரின் எதிர்கால கல்வி மற்றும் தொழிலுக்கும் தமிழ் இனத்திற்கும் மேன்மை பயக்கும் என்பதை ஒப்படை அறிமுகத்தை நேரில் நிகழ்வாக கண்டோர் உள்ளத்தில் பதிவாகியுள்ளது. சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு இப்போதே யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 079 25 35 394.